காஞ்சி வரதராஜர் கோயில்ல பக்தர்களோட தோஷம் போக்கும்னு சொல்லப்படுற அந்த பிரசித்தி பெற்ற தங்கப்பள்ளி காணாம போச்சா? என்ன நடக்குதங்க? நிலைமை என்னன்னா, ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த ஒரு பக்தர் சமீபத்துல தங்கப்பள்ளி மாயமாகிருச்சின்னு புகார் கொடுத்திருக்காரு. உடனே சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் கோயிலுக்குள்ள தீவிரமா விசாரணை நடத்தியிருக்காங்க. ஆனா கோயில் நிர்வாகம் சார்புல என்ன விளக்கம் தெரியுமா? பராமரிப்பு பணிகள் நடக்கிறதால வள்ளி தரிசனம் வேற இடத்துக்கு மாத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விவகாரத்துல உண்மைத்தன்மை இருந்தா கண்டிப்பா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. கோயில் அதிகாரி ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, பக்தர்களால தங்கப்பள்ளின்னு அழைக்கப்படுறது உண்மையில பித்தளையால் செய்யப்பட்ட சிற்பந்தானாம். அது மட்டும் இல்லாம கோயில்ல மொத்தம் மூன்று செட்கள் இருக்கு. பயன்பாட்டுல இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல சங்கர மடத்தால் கொடுக்கப்பட்டது. அது சேதமடைஞ்சதால புது செட் வைக்கலாமான்னு தான் ஆலோசனையே செஞ்சாங்களாம். பராமரிப்பு முடிஞ்சதும் பள்ளி சிற்பங்கள் பழைய இடத்துக்கே திரும்ப வைக்கப்படும்னு சொல்லி சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு கிட்ட சிற்பங்களை காட்டி ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. ஆனாலும் புகார் உண்மையாயிருந்தா ஆக்ஷன் நிச்சயம்னு அமைச்சர் சொல்லியிருக்காரு. மக்கள் நம்புற அந்த தங்கப்பள்ளி பித்தளையா இருந்தாலும் சரி, அது பாதுகாப்பா இருக்கணும்ல. இந்த விவகாரத்துல இறுதியா என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்னு பாப்போம். உங்க கருத்து என்ன?